திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்திற்கு உட்பட்ட 27வது வார்டு டவுன் பகுதியில் கல்லணை வெள்ள நீர் வடிகளான மதார்கான் ஓடைகள் மற்றும் எட்டு கண்ணார் வாய்க்கால் நீர்நிலைகளில் குப்பைகள் மற்றும் கட்டிட கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்கும் வகையில் பாதுகாப்பு வேலிகள் அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. 27வது வார்டு திமுக கவுன்சிலர் உலகநாதன் அனைவரையும் வரவேற்றார். நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raji ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மண்டல குழு தலைவர் மகேஸ்வரி, சோமசுந்தரம், பெப்சி சரவணன், நாதன், சையது மீரான் சாஹிப், ஹபீப், சுந்தரராசன், டைட்டஸ் கண்ணன், சுமதி, மணி, வினோத், we. Murugu Kannan, Sathyasamy, Akbar, auto Ramasamy, Nellaiappan, Dubai Komu, Mani, Vel, Arumugam, Kuppusamy, Pachaiya Pillai, Mani Chettiar, Mandapam Perumal, Raji, Muthuraman, Murugaperumal, Sankarammal, Vathanakumari, Valakumari, Kuttiyammal மற்றும் தெற்கு மவுண்ட் ரோடு குடியிருப்பு நலசங்க நிர்வாகிகள், உதவி செயற்பொறியாளர் அலெக்சாண்டர், உதவி பொறியாளர் தன்ராஜ் மற்றும் ஒப்பந்ததாரர் ஜார்ஜ் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இங்க வாங்கண்ணே. இங்க பாரு. பாரு.
ஓகே.